ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் நூற்றி ஆறு இருபத்தி மூணில் வாசிக்கும் பொழுது, மோசே என்கிற தேவ மனிதன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ மனிதன், இஸ்ரவேல் ஜனங்களுக்காக திறப்பின் வாசலிலே நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக திறப்பின் வாசலிலே நின்றார். இவர்கள் நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்கள், கற்பனைகளை அறிந்தவர்கள், பிரமாணங்களை அறிந்தவர்கள். இப்படிப்பட்ட ஜனங்கள் பாவம் செய்து தேவனால் அவர்களுக்கு அழிவு வருவதை கண்ட மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிதவித்து அந்த திறப்பின் வாசலில் நின்றார். மோசே அந்நிய ஜனங்களுக்காக திறப்பின் வாசலில் நிற்கவில்லை, விருத்த சேதனம் பண்ணப்பட்ட ஜனங்களுக்காக திறப்பின் வாசலில் நின்றார். இந்த விருத்த சேதனமானது இன்றைக்கு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஞானஸ்தானமாக அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், திறப்பின் வாசல் என்ற ஒரு பெயரிலே ஆண்டவரை அறியாத, ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற ஜனங்களுக்காக இன்றைக்கு ஜெபம் பண்ணுவதை நாம் அங்கே பார்க்கிறோம். அப்போ மோசே சுற்றில் இருக்கிற எதிரி நாட்டு மக்களுக்காக ஜெபம் பண்ணவில்லை, தன்னுடைய சொந்த ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக விண்ணப்பம் பண்ணினார். இன்றைக்கு நீங்கள் சபைகளை கவனித்து பாருங்கள். சபையில் அவர்கள் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள். ஆனால் தங்கள் கிரியைகளின் மூலமாக அந்த தெய்வீகத்தை அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. தேவ கோபத்துக்கு ஆளாக அநேகர் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு இன்றைக்கு மோசே போன்ற ஊழியர்கள் ஜெபம் பண்ணாமல், விசுவாச பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணாமல் யார் யாருக்கோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்றார், இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விண்ணப்பமாக இருக்கிறது, என் ஜெபமாக இருக்கிறது என்கிறார். ஏன்னா இஸ்ரவேலருக்கு கர்த்தரை தெரியும், நியாயப்பிரமாணத்தை தெரியும், பிரமாணங்களை தெரியும், நியமங்களை தெரியும், விருத்த சேதனத்தை பற்றி தெரியும்.
அதே போல இயேசு கிறிஸ்து எங்கே பிறப்பார் என்பதையும் அவர்கள் அறிந்திருந்தார்கள். மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தில் ஏரோது ராஜா வேத பாரகர்களை அழைத்து யூதருக்கு ராஜாவாக பிறக்கிறவர் எங்கே என்று கேட்ட பொழுது அவர்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்த்து யூதாயும் பெத்லகேமிலே அவர் பிறப்பார் என்று சொல்வதை நாம் கவனிக்க முடிகிறது. ஆனால் இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அவன் ரட்சிக்கப்படுகிறான். இதைத்தான் அங்கே சொல்லுகிறார். அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியர்கள் இன்றைக்கு நம்மை திசை திருப்பி தேவையில்லாத ஜெபங்களுக்கு நேராக நம்மை நடத்துகிறார்கள். இன்றைக்கு சபையை கவனித்து பாருங்கள், ஊழியர்களை கவனித்து பாருங்கள். ஒவ்வொரு காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே அவர்கள் மேல் வெறுப்பும் கசப்பும் அவர்களை குறை சொல்லி நம்முடைய நாவை கறைப்படுத்தும் காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படியே நாம் செய்வோம் என்று சொன்னால் நாம் சீக்கிரத்தில் இடறி நம்முடைய விசுவாசம் அழிந்து தேவனுக்குள் இருக்கிற அந்த அன்பின் சுபாவம் நிச்சயமாகவே அழிந்து போகும். ஆக நீங்கள் வேதத்தை வாசிக்கிறவர்கள், உண்மையாக ஊழியம் செய்கிறவர்கள் வேத வசனத்தை ஆராய்ந்து பாருங்கள். உண்மையாகவே இன்றைக்கு நாம் அதிகமான ஜெபம் ஒவ்வொரு திருச்சபைக்கும் நாம் செய்ய வேண்டும். அதே போல் ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு ஊழியர்கள் அநேகர் தடுமாறி விழுந்து பணத்திலும் பெண்ணின் மடியிலும் விழுந்து கிடக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல் விசுவாச பிள்ளைகள் அநேகர் இன்றைக்கு பாவத்தினால் மரித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் சபை விழித்து விழித்திருந்து சபைக்காகவும் தேவ ஊழியர்களுக்காகவும் அதிகமாக ஜெபம் பண்ண வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.